குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் கிரகங்களின் கால அளவுகள், அதாவது கிரகங்களின் பெயர்ச்சி, ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் நகரும் கால அளவுகள் எவ்வளவு என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இது கிரகங்களின் பெயர்ச்சி கால அளவுகள். காலச்சக்கரம் என்னும் ராசி மண்டலத்தில் உள்ள பாதம், நட்சத்திரம், ராசி இவற்றின் மீது கிரகங்கள் நகர்ந்து வருகின்றன. அப்படி கிரகங்கள் நகர்ந்து வரும் ஒவ்வொரு நிலையில்தான் கிரகங்கள் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, பகை எனும் நிலைகளை கடந்து வருகின்றன. அது மட்டுமின்றி கோச்சாரம் கண்டுபிடிக்க இந்த கிரகங்களின் பெயர்ச்சி கால அளவுகள் மிகவும் முக்கியமானவை. ஜாதகத்தில் கிரகங்கள் ஒரு நிலையில் இருந்தாலும் அந்த கிரகங்கள் தற்போது எந்த நிலையில் உள்ளது என்பதுதான் கோச்சாரம். இதை அறிய கிரகக்கால அளவுகள் மிகவும் முக்கியம். அதைத்தான் ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்ல எடுத்துக்கொள்ளும் காலம் அல்லது ஒரு கிரகம் ராசியில் ஒரு ராசியில் தங்கும் கால அளவு என கூறுகின்றனர். அவைகள் முதலில் சூரியன். சூரியன் ஒரு மாதம், அதாவது ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வார். அதன் பிறகு அடுத்த ராசி, உதாரணமாக இப்போ சூரியன் ஃபஸ்ட்டு சித்திரை மாதம் மேச ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த ஒரு மாதம்தான் மேச ராசியில் இருப்பார். அடுத்து அப்படியே ரிஷப ராசிக்கு வந்துடுவார். அந்த ஒரு மாதம் அடுத்த ஒரு மாதம் ரிஷப ராசியில் இருப்பார். அதுக்கடுத்து அதுக்கடுத்த ராசிக்கு போயிடுவார். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலங்களில் கிரகங்கள் அடுத்தடுத்த ராசிக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து சந்திரன். சந்திரன் வந்து வேகமாக சுழலக்கூடியவர். அவர் ஒரு ராசியில் இரண்டே கால் நாள் இரண்டே கால் நாட்கள் மட்டும்தான் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வார். அதற்கடுத்து புதன். புதனும் ஒரு மாத காலம் மட்டுமே ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வார். அடுத்த மாதம் அதற்கு அடுத்த ராசிக்கு சென்று வருவார். சுக்கிரன் அவரும் ஒரு மாதம் ஒரு மாதம் ஒரு ராசியில் இருப்பார். ஒரு மாத காலம் முடியும் போது அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிவிடுவார். அதுக்கடுத்து அதுக்கடுத்த ராசிக்கு அப்படியே சுழன்று கொண்டே இருப்பாங்க.
செவ்வாய் செவ்வாய்க்கு நாற்பத்தைந்து நாட்கள், தோராயமாக சொல்லணும்னா நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு ராசியில் இருப்பார். அதற்கு பின் அடுத்த ராசிக்கு சென்று விடுவார். குரு குரு வந்து ஒரு வருடம் ஒரு வருடம் குரு ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வார். பின் அதுக்கடுத்த ராசிக்கு சென்று விடுவார். சனி சனி ஒரு ராசியில் இரண்டரை வருடம். இவர்தான் ரொம்ப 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 மெதுவாக நகரக்கூடிய கிரகம். ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். அதுக்கடுத்து அடுக்கடுத்த ராசிக்கு செல்வார். அதற்கடுத்து ராகு கேது இவர்களும் ஒன்றரை வருடம் ஒரு ராசியில் இருப்பார்கள். பின் அடுத்த ராசிக்கு சென்று விடுவார்கள். அதாவது இப்போ அதுக்கு அடுத்த இப்போ ஒரு ராசியில் ஒரு கிரகம் இருக்குன்னா அது அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த ஒரு காலம் முடிய போகும்போது, இப்போ ஒரு மாதம்னா ஒரு மாதத்தில் ஒரு இருபத்தைந்து நாட்கள் தாண்டும் போது அந்த கிரகத்தோட தாக்கம் வந்து அடுத்த ராசிக்கு போயிடும். இப்போ ஒரு வருஷம் குரு அப்படின்னா ஒரு பத்து மாத காலம், ஒரு பதினோரு மாத காலம் கிட்ட வரும்போது அவரோட குருவோட பவர் வந்து அடுத்த ராசியில் காட்ட ஆரம்பிச்சிடும். முழுசாக அந்த ராசிக்கு போகிறதுக்கு ஒரு வருட காலம் அவங்க ஒரு பவர் தான். நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஒளியை வந்து இப்போ ஒரு கட்டம் போட்டு ஒளியை நம்ம நிறுத்த முடியுமா? ஜோதிடங்கிறதே ஒளி தான். அந்த ஒளியை நம்ம ஒரு கட்டம் போட்டு இந்த கட்டத்துக்குள்ளே மட்டும்தான் நீ ஒரு வருஷம் அந்த ஒளியை நிறுத்தணும் அப்படின்னா முடியுமா? அது பரவும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது அப்படியே நகர்ந்து வரும்போது அந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும்போது அப்படியே அடுத்த ராசிக்கு அந்த ஒளி மாறும்போது அந்த தாக்கம் அடுத்த ராசிக்கு வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தான் நம்ம அந்த ஒளியை அடிப்படையாக வைத்து புரிஞ்சுக்கணும். இது வந்து கால அளவுகள், அதாவது இந்த காலத்துலேருந்து இந்த காலத்துக்கு அடுத்த ராசிக்கு போயிடுவார். ஆனால் நம்ம அந்த பலன் பார்க்கும்போது அந்த ஒரு கொஞ்சம் அந்த வேவ்லென்த்தை நம்மள தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஓகே, இதுவே கிரகங்களின் பெயர்ச்சி கால அளவுகள் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.